ஓகே அண்ணா, லீலாவோட கல்யாணம் ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு சில கிஃப்ட் கொடுக்க போகிறோம். எந்த மாதிரி கிஃப்ட் நல்லா இருக்கும்?
ஓகே.
நான் என் ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்துருவேன்.
Photo frame
Photo frame.
Watch.
வாட்சிலாம் நான் எப்போ பார்த்தாலும் வாட்சி வாட்சி வாட்சின்னு
வாட்சி, செல்போன் இதெல்லாம் பழைய மாடல்.
ஆல்ரெடி எல்லாமே தான் இருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுப்போம்.
ஓகே.
அவன் பெட்ரூம்ல வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
அண்ணே, காலைல ஓப்பன பெட்ரூம்ல வைக்கிறதுக்கு எதுக்குண்ணே
அது
இல்லை இல்லை, பெட்ரூம்ல தானே வைக்கணும் ஃபோட்டோவை.
போட்டோ ஃப்ரேமு?
இருந்தாலும் ஓகே தான்.
நம்ம மட்டுமா போட்டோ கொடுப்போம்? ஊர்ல இருக்கவங்க எல்லாமே போட்டோ.
ஆனால் நாம கொடுக்குற ஃபோட்டோ பெட்ரூம் பின்னாடி தான் வைக்க போகிறாங்க.
ஓகே.
சொல்ல போகிறோம், பெட்ரூம் பின்னாடி தான் கண்டிப்பாக ஃபோட்டோ இருக்கணும். ஃபோட்டோ
ஏமா அதனாலதான் நம்ம இருக்கிறதுல பெரிய சைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், ஃபோட்டோ பெட்ரூம் பின்னாடி பெட்டுக்கு பின்னாடி மாற்றிட்டு அவங்க வந்து நமக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும்.
ஓகே.
அனுப்புறோம். அது
அதுக்கு தான் கிஃப்டே கொடுக்க போகிறோம். ஓகேயா? So photo frame fixed.
Okay.
என்ன த்ரீ டியா ஃபோர் டியா?
Five D sixty கூட ஓகே தான். Okay, what ever, no problem தான்.
ஒரு நாள்ல கொடுத்துருவாங்களா?
ஒரு நாள் ஊற்றுவாங்களாண்ணே?
ஆமா கொடுத்துருவாங்க. நார்மல் போட்டுட்டாங்கன்னா கொடுப்பாங்க. த்ரீ டி அந்த மாதிரி
என்ன இந்த மரக்கட்டையில வச்சு இப்படி சரியா இல்ல பிரேமா கிளாஸா இல்ல
The frame.
நோலா, நான் இப்போல்லாம் யார் கிளாஸில் போடுறாங்க?
Lamination.
Lamination.
Laminate. Direct the photo. They laminate the uh, frame like that.
ஏதோ ஒண்ணு. ஓகே. இப்போ போட்டோ ஃப்ரேம்னா என்ன, வெறும் பொண்ணு மாப்பிள்ள போட்டோ மட்டும் போடுறதுக்கு எதுக்கு ஒரு இது? ஏதாச்சும் கவிதை கீவிதையெல்லாம் போட்டா தானே கதை நல்லா இருக்கும்.
பட்டு லீலா வந்து தெலுங்காச்சே. சத்யா சத்யா அண்ணையா தெலுங்கு தெலுங்குல கவிதை ஏதாச்சும் சொல்லுங்கண்ணே.
தெலுங்குல நான் கவிதை சொல்ல முடியாது. நீங்க தமிழ்ல சொல்லுங்க, நான் தெலுங்குல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு எழுதி கொடுத்துருவோம். ஓகேவா?
ஓகே தான்.
ஆ
இருந்தாலும்
Okay, can.
ஏண்ணா
இருந்தாலும் அக்யூரேட்டா எழுதணும்ல. தமிழ்ல எழுதி நீங்க தமிழ்ல நம்ம சொல்லிடுவோம், அது வேர்டெல்லாம் கொஞ்சம் மாறும்ல.
அண்ணா நீங்கள் ஒரு நோட் பண்ண எடுங்கண்ணே.
ஓகே, நீங்க சொல்லுங்க, நான் எழுதி பாக்குறேன்.
நான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஓகே.
இன்கேஸ் கரெக்டா வந்துச்சுன்னா
நான் எத்தனை எத்தனை லைன் வேணும்?
நான் நான் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு லைன்ல சாம்பிள் பார்ப்பேன்.
நான் நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நிறைய கவிதை எழுதி கொடுத்துருங்களா Sathya?
No.
I writing so many கவிதை you know.
சரி சரி நீங்க வந்து
First we we test sample two lines. After that can continue.
Okay, this one my own preparation கவிதையா?
சரி ஓகே, நான் ஆன்லைன்ல செக் பண்றேன்.
So you proceed.
ஆன்லைனில் செக் பண்ணுறான்.
ஆன்லைன்லேயே பார்ப்போனே, ஏதோ நல்ல கவிதை ஏதோ ஒன்று ரெண்டு மாட்டோம். பெண்ணே அடியே மணியன்னு ஏதாச்சும் ஒன்று போட்டு எழுதி கொடுக்க வேண்டியது. சரி நீங்க ஓனா பாருங்க, நான் பாருங்க, செக் பண்ண.
ஓகே, ஸோ மேரேஜ் கவிதை. பட் ஒரு லவ்வர் வந்து, ஒரு பாய் லவ்வர் வந்து கேர்ளுக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எப்படிலாம் வந்து பார்த்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கவிதை எழுத போகிறோம். ஆனால் அப்படிலாம் யாரும் பார்த்துக்க மாட்டாங்க.
Uh,
ஆஃப்டர் கல்யாணமா டோட்டலி டேமேஜ் அவர் லைஃப் தான்.
yeah.
So before
அதுக்குதான் என்ன மாதிரி கல்யாணம் பண்ணாம சிங்கிளா இருக்கணும்னா
Before marriage.
before marriage we can say anything also they can accept.
Uh,
அதனால தான் இவனை மாதிரி கல்யாணமே ஆகாமல் வீட்டில்.
okay, you continue, continue, start.
Okay,
நான் ஆன்லைன்ல தேடுறேன்.
ஓகே. ஆனா கடல் அலைகளும் ஓய்வதில்லை, உலகம் சுழல்வதும் நிற்பதில்லை. இது எப்படி தெலுங்குல எழுதுவீங்க?
సముద్రపు అలలు.
சமுத்திர அலலு.
கடல்னா சமுத்திரம், அலலுனா அలలు.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் என்ன வேர்டு சொல்லுங்க?
உலகம் சுழல்வதும் நிற்பதில்லை.
வேர்ல்டு
இந்த பூமி இருக்குல்ல, பூமி அது
ஆமா,
பிரபஞ்சம்
சுழல்வதும் நிற்காது.
ஓகே.
பிரபஞ்சம் பிரபஞ்சம் சுத்துவது
பிரஜம் பிரஜம்பமா.
ప్రపంచం, వరల్డ్ మీన్స్ ప్రపంచం.
பிரபஞ்சம்.
ஓகே. இந்த சுத்துறது மீன்
తిరగడం.
భూమి భూమి
భూమియా?
பிரபஞ்சம்.
ఆ, ప్రపంచం తిరగదు కదా, భూమి తిరుగుతుంది కదా.
భూమి తిరుగుద్ది.
భూమి తిరగడం గురించి చెప్తున్నాను. సముద్రపు అలలు ఉన్నంత వరకు భూమి.
சுழல் வருதுன்னா சுத்துது இல்ல, ரொட்டேஷன்.
ఆ, అదే అదే. அதுக்கு தெலுங்குல என்ன வேர்டு நான் யோசிக்கிறேன்.
என்ன சத்யா தெலுங்குல இதோட அதாவது திரகடம்.
తిరగడం.
తిరగడం ఓకే, பட் ஆனா கவிதைக்கு நல்லா இருக்காது அந்த மாதிரி வேர்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதான் யோசிக்கிறேன்.
ஓ
భూమి చుట్టూరుగా తిరిగి.
భ్రమణం అంటే అది సైంటిఫిక్ లాంగ్వేజ్.
అదే అదే.
ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் அப்புறமா.
ஓகே. கடல் கடல் அலைகளும் ஓய்வதில்லை, பூமி சுழல்வதும் நிற்பதில்லை, உன்னோடு நான் இருக்கும் வரை.
నువ్వు నాతో ఉన్నంత వరకు.
ம்
ஓகேங்களா? அடுத்தது, கருவறையில் இருக்கும் குழந்தை போல,
அடுத்து என்னோட கவிதை ரெடியா இருக்கு.
ఓకే.
கருவறையில் இருக்கும் குழந்தை போல என்றும் எனக்குள் நீ.
புரியல.
கருவறையில்னா
அம்மா வயிற்றுல
ஓகே ஓகே ஓகே
அம்மா வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை அந்த அந்த மாதிரி நீ எனக்குள்ளார இருக்க.
ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ஆஹா
Very nice sir. Don't say இதயம் ஆர்ட்ல ஆர்ட் இதயம் ஆல் ஓல்ட் ஃபேஷன் ரைட். Art Sathya, கருவறை எப்படி சொல்லுவீங்க?
కరువరే.
கரு கருவறையில கருவறை
కడుపు గర్భం.
కడుపు.
கர்ப்பம்.
கர்ப்பம்.
ம்,
கர்ப்பமா?
గర్భం.
தெலுங்குல அப்படிதான் சொல்லுவீங்களா?
గర్భం. பட் ஆனா நீங்க சொன்ன மாதிரி கடுப்பு.
கடுப்பு
ம் நான் சொல்லுவேன்.
పొట్ట.
கடுப்பு கடுப்பு மீன் கருவறையா?
ம்.
ஓகே. நெக்ஸ்ட், உன்னோடு நீ, சரி உன்னோடு நான், என்னோடு நீ, முடிவடையாத பயணம் வேண்டும். You understand?
I don't understand.
முடிவடையாதுன்னா
முடிவடையாத no ending, no
Not finish.
okay.
ending the travelling, no ending travelling.
ఆ, జీవితాంతం నడుస్తున్నావు.
నాతో నీవు, నీతో నేను, అంతులేని ప్రయాణం.
ఆ,
என்னது? நான் தே நேனு, நாத்தே నీవు
నాతో నీవు, ఎంగళతో నీంగ, నీతో నేను.
నాతో నీవు, నీతో నేను.
నేను,
నేను
முடியடாத பயணம் வேண்டும்,
ఆ, అంతులేని ప్రయాణం.
అంతిలేని ప్రయాణం. ஓகேயா?
ఉమ్,
கற்பனையில் தோன்றிய நீ, ட்ரீம்ல கற்பனை மீன் இமேஜினேஷன்ல,
ఆ,
ఉమ్, ఉమ్.
கற்பனையில் தோன்றிய நீ கண் முன்னே நிற்கிறாய். You know understand?
I know understand.
When we இமேஜினேஷன்ல இந்த பொண்ணு எப்படிலாம் வரணும், பொண்ணு எப்படிலாம் இருக்கணும்னு இமேஜினேஷன் பண்ணுவோம்ல, அப்படி திங்க் பண்ண மாதிரி நீ என்கிட்ட நிற்கிற, என் முன்னாடி
ఆ, ఓ,
ఊహ, నా ఊహలోని నీవు.
நிற்கிற.
ఆ, నా ఎదుట నిల్చున్నావు.
రైట్.
ஓகேயா? காலம் முழுவதும் உன் மனதை கவரும் கள்வனாக இருப்பேன். You know
అలా.
காலம் மீன்
காலம் மீன்ஸ்
సమయం సమయం.
சமயமா?
not சமயம். காலம் means now we are the present, right?
Yeah, that is called సమయం.
சமயமா?
Future
ஃபியூச்சர்ன்றது வந்து அடுத்ததுன்னா இப்ப இருக்கிறது வந்து
until the world, until the world ending. I எப்படி சொல்றது? கள்வனாக இருப்பேன்னா எப்படி சொல்லுவீங்க? ஆ, நான் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். சரி, ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க, சரி வாங்க வாங்க.
ஓகே ஓகே பரவாயில்ல.
கள்வன்னா லைக் திருடன்ல.
இதயத்தை திருடுறது மற்றவர்னா ஏதோ ஒன்று போட்டுக்க வேண்டியதானே.
கல் கல்வன்னா தெரியாதா? லைக் வந்து ஹார்ட்டை திருடுவாங்கல்ல, ஆ, அது என்ன சொல்லுவீங்க?
ஓகே ஓகே.
அலிபாபா
அலி அலிபாபா மேன்,
నా మనసు దోచావు అన్నావా?
Ah, oh,
Alibaba man.
thief. Uh,
okay.
உங்களுக்கு தெரியாமலே.
theft, theft my heart like that. Uh,
காலம் முழுவதும் உன் மனதை அஹ், கவரும் கள்வனாக இருப்பேன். அது எப்படி சொல்லுவீங்க?
అదనే చెప్పాలి.
ఇలాలో
காலம் முழுவதும் உன் மனதைன்னா லைக் மனசை கவரும் மீன் அட்ராக்ட்.
మనసు. ఆ, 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 ఆ.
ஆ எப்பயும் கள்வன் மீன் திருடன்ல.
ఉమ్,
அப்படிதான் நான் லைஃப்ல இருப்பேன்.
ఓకే.
எப்படி எழுதிங்க? Is the play by you never say anything this guy.
Who is the guy? I, I really,
First புரியணும்ல.
School life, then college life, you never write anything.
I don't have any girlfriends.
Don't have any girlfriends?
Understand.
கல்வன்னா வழுக்கை. தமிழ் மீனிங்.
கள்வன் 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 அவ்வளோ. கல்வன் மீன் கயவன், கயவன், கல்வன், திருடன்.
கல்வன் அகராதியில
இதய திருடன் கேள்விப்பட்டிருக்கியா?
திருடன்.
ஆ
கல்வனுக்கு திருடன், எனக்குள் கவர் கல்வன், கரியவன்,
அதுதான்
நண்டு, திருடன். ஓகே, அது தமிழ் தமிழ் புலவர்களுக்கு தான் அது கொஞ்சம் தமிழ் நல்லா இதா இருக்காங்கல்ல அவங்களுக்கு.
திருடனா. ஏன்னா தமிழ்ல ஸ்கூல்லே செகண்ட் மார்க் அண்ணா.
நானும் எண்பத்தாறு மார்க்.
தமிழ்ல எண்பத்தாறு மார்க்கான்.
ஆமா, டென்த்ல எண்பத்தாறு மார்க் தான்.
சாரி, பிளஸ் டூல பிளஸ் டூல
ஓகே சொல்லுங்க.
பிளஸ் டூ பிளஸ் டூ படிக்கிறேன், diploma.
அப்புறம்
Next next line, last two line.
last two line. Okay. அளவில்லா தருணமே, அவ்வில்லா தருணமே, அப்படி நான் இல்லை அப்படின்னா என் குருதி சொட்டும் உன் காலடி. குருதின்னா ரத்தம்ல.
கண்ணீர்னு கூட வைங்க, அது என்ன
ஆமா, குருதி அப்படின்னா தான் ரத்தம். ரத்தம் ஐ மீன் பிளட்டு,
ரத்தம் ரத்தம்
பிளட் பிளட்
రక్తం రక్తం.
ரத்தம். அது வந்து டிராப் ஆகும் உன்னுடைய ஃபீட்ல.
ஓகே சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அவ்வில்லா தருணம் மேல சொன்னல ரெண்டுல, காலம் முழுவதும் உன் மனம் கவரும் கல்வனாக இருப்பேன். அப்படி இல்லைன்னா என்னுடைய ரத்தம் உன் காலடியில் சொட்டும். அப்படி எழுத முடியாதுல்ல, அதனாலதான் அந்த தமிழ் வாக்கியம்லாம் இப்படிதானே வரும்.
பேசாம தமிழ்லயே கொடுத்துடலாம்.
இது தமிழ் தான். இது என்ன அவன் பேசுறான், தமிழ் தான் இது.
அந்த அண்ணனுக்கும் தமிழ் தெரியும்ல கொஞ்சம் கொஞ்சம்.
ஆஹா.
எங்களுக்கு ஏதாவது பேச தெரியும், படிக்க தெரியுமா?
இந்த இந்த ஏழு எட்டு லைனே வந்து பாரு எவ்வளவு டிரான்ஸ்லேஷன் எவ்வளவு இதா வருது.
లాస్ట్ లైన్ వచ్చిందా?
லாஸ்ட்ல రాలేదు.
படிக்கட்டும் படிக்கட்டும், இல்ல படிக்கட்டும் படிக்கட்டும்.
సముద్రపు అలలు ఉన్నంత వరకు
సముద్రపు అలలు ఉన్నంత వరకు, భూమి తిరుగుతున్నంత సేపు, నీవు నాతో ఉన్నంత వరకు, గర్భంలో
ஆடு.
గర్భంలో ఉన్న
ఉన్న శిశువులా నువ్వు నాతో ఉన్నావు, నాతో నీవు, నీతో
அந்த மூஞ்சில எக்ஸ்பிரஷனை பாருங்க.
నీలో నేను
నేను, అంతే అంతులేని ప్రయాణం.
ம்.
నా ఊహలో ఉన్న నీవు నా ఎదుట నిల్చున్నావు,
முடிஞ்சு
నా మనసు దోచి కాలం ఉన్నంత వరకు నిలిచావు. అలా
அல்லாவா?
అలా లేని నాడు నా హృదయం తీసి నీ కాళ్ళ
అలా లేని నాడు నా హృదయం తీసి నీ కాళ్ళ దగ్గర ఉంచుతాను.
బట్ అన్న దాన్ని కవిత లాంగ్వేజ్ లోకి మార్చాలి.
చేంజ్ చేయాలి.
జస్ట్ చిన్న చిన్న మోడిఫికేషన్ చేయాలి.
Okay okay, we will change.